பட்டர் சிக்கன் இந்த மாதிரி செய்து பாருங்கள், எப்பவும் போல இருக்காது.
வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்கள் கரண். இன்றைக்கு ஒரு சூப்பரான அதாவது வந்து Chicken Butter Masala செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு தேவையான பொருட்கள், இது வந்து சிக்கன் கோழி வந்து எலும்பில்லாத கோழி நானூறு கிராம், சின்ன கரண்டியால் அரை கரண்டி கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, ஐம்பது கிராம் பட்டர், சின்ன சீரகம், மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், மிளகுத்தூள், பூண்டு. நான் ஒரு அஞ்சு பூண்டு இந்த இந்த மாதிரி நீள நீளமாக மெல்லிசு மெல்லிசாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட வந்து பச்சை மிளகாய் வந்து பத்து பச்சை மிளகாய், சின்ன சைஸ்னால பத்து, ஒரு துண்டு இஞ்சி இந்த சைஸில் வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஓரளவு பெரிய துண்டாக வெட்டி எடுக்கலாம். சரியா? இப்போ வந்து இதை வந்து எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ முதல்ல வந்து நான் வந்து இந்த கோழி சிக்கனை வந்து அதுக்கு ஒரு அரைக்கரண்டி உப்பு அதுவும் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு பிரட்டி வைக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காக்கரண்டி மஞ்சள் தூள், அரைக்கரண்டி மிளகுத்தூள். இப்போ இதெல்லாத்தையும் போட்டு இதை வந்து வடிவாக இந்த மாதிரி வடிவாக பிரட்டி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிருவோம். அப்படியே என்னென்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் ஊறி வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அப்போ நாங்கள் மற்ற வேலையில் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி வச்சாச்சு. சட்டியில் வந்து நான் பெரிய கரியா பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி, பெரிய மேச கரண்டியால் ஒரு கரண்டி எண்ணெய், எந்த எண்ணெய்னாலும் பிரச்சனை இல்லை. அதோடு வந்து இப்போ வந்து ஒரு இந்த வெட்டி வச்ச பட்டரில் வந்து ரெண்டு துண்டை மட்டும் இதில் போடுறேன். போட்டுட்டு சரியா இப்போ அந்த எண்ணெய் எண்ணெய் கொதிச்சுட்டு தானே. இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன், இந்த இப்போ அஞ்சு நிமிஷமாச்சு பிரட்டி வச்சு இதை போட்டு வடிவாக பொன்னுரமாக இப்படியே இதுலேயே இந்த பட்டர்லேயும் இந்த எண்ணெயிலையுமே வந்து இப்படியே வறுத்தெடுக்கணும். எடுத்து போட்டு பிறகு காமிக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிளறி கொண்டே இருக்கணும். அடுப்பை நல்லா கூட்டி விட்டு தான் செய்யணும். அப்போ தான் அந்த சூட்டுக்கு நல்லா வறுபட்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் பாருங்க, ஒரு பத்து நிமிஷமாக இந்த மாதிரி செய்து நான் இந்த பதத்தில் இப்போ வந்து இப்போ அது கோழி வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. ஏன்னா தனி இறைச்சி தானே, நல்லா வெந்துடும். இப்போ வந்து இதை எடுத்து போட்டு இதுலேயே வந்து மற்ற வெங்காயம் எல்லாத்தையும் தாளித்து எடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்க இந்த எண்ணெயிலேயே வந்து நான் வந்து ஒரு அரைக்கரண்டி சீரகம் போட்டுட்டு இப்போ வந்து வெங்காயத்தை போடுவோம்.
வெங்காயத்தை போட்டுட்டு வெங்காயம் ஓரளவு பாதி வெந்த பிறகுதான் இந்த பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சியை போடணும். முதல் வெங்காயத்தை போட்டு அதை கொஞ்சம் வதக்கி எடுப்போம். அடுப்பை வந்து நல்லா கூட்டி வச்சிருங்கோ. அப்போ தான் இந்த வெங்காயம் வதங்கி வர சரியாக இருக்கும். நான் இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் உப்பு போட போகிறேன். இந்த நான் சிக்கனுக்கு ஏற்கனவே கோழிக்கு உப்பு போட்டிருக்கிறதுனால உப்பு பார்த்து போடலாம். நான் இப்போ ஒரு ஒரு கரண்டி உப்பு போடுறேன். போட்டுட்டு அதையும் வடிவாக கிளறி போட்டு அதாவது குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் இதை கிளறி எடுங்கோ. அப்போ தான் ஒரு ஐம்பது வீதம் வெந்து வரும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் வந்து ஒரு பத்து நிமிஷம் நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வாங்கோ எல்லாத்தையும் செய்து போட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த பச்சை பச்சை மிளகாய் முழுசாகவே போடுறேன். பூண்டு, இஞ்சி மூண்டையும் போடுவோம். போட்டுட்டு அதையும் இதோட சேர்த்து இன்னொரு அஞ்சு நிமிஷம் இதை வதக்கணும். அப்போ தான் நல்லா வரும். பாருங்க, நான் எண்ணெய் கணக்கு அப்படியில என் பட்டர் தான் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் பட்டர் இருக்குது, அது பிறகு போட்டு எடுக்கணும். அப்போ எண்ணெய் கணக்கா தேவையில்லை, ஓரளவு எண்ணெய் இருந்தாலே போதும். இந்த மாதிரி இப்போ விடாமல் கிண்டி கொண்டே இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் கீழே வந்து கறியிரும். இப்போ வந்து கொஞ்சம் அடுப்பை குறைச்சி விடுங்கோ. குறைச்சி போட்டு இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டி எடுத்துட்டு புற காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து நான் இந்த மீதம் இருக்கிற பட்டர் போட போகிறேன். இதை போட்டுட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி போட்டு பிறகு வந்து இந்த மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள், மற்றது கரம் மசாலா. கரம் மசாலா அது வந்து கடைசியாக போடலாம். அவ்வளவுதான். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி போட்டு இப்போ மற்றதெல்லாம் போடும்போது காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தத்தில் ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து இதற்கு வடிவாக கிளறி போட்டு இதுக்கு வந்து நான் வந்து சின்ன கரண்டியால் ஒரு அரை கரண்டி மஞ்சள் தூள், ஒரு கரண்டி மிளகுத்தூள், ஒரு கரண்டி தனி மிளகாத்தூள், அவ்வளவுதான். இதை மூட்டையும் போட்டுட்டு வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுங்கோ. இந்த வெங்காயம் வந்து வாயில் வந்து கடிபடணும், நல்லா வெந்திருக்கக்கூடாது. ஒரு எண்பது வீதம் வெந்தாலே போதும். இந்த மாதிரி கிளறைகளை வந்து அந்த மிளகாத்தூளோட பச்சை வாடையும் போயிடும். இது கொஞ்சம் காரமாக இருக்கும். உங்களுக்கு உரைப்பு குறைவான்னு சொன்னால் நீங்கள் மிளகாயை குறைச்சி போடலாம். நான் கொஞ்சம் இது காரமாக இருந்தால் நல்லா இருக்குன்றதுக்காக போடுறேன். இப்போ வந்து பாருங்கள், இப்படியெல்லாம் கிளறி போட்டு நான் வந்து ஒரு கப் தண்ணி விடுறேன். சரியா? தண்ணி விட்டுட்டு எல்லாம் வந்து சேர்ற மாதிரி இந்த மாதிரி கிளறுங்கோ. இது ஒரு வித்தியாசமாக இருக்கும், நடுவில் செய்கிற மாதிரி இருக்காது. பார்த்தீங்களா? இப்போ வந்து இதை வந்து ஒரு ரொம்ப நேரம் இல்லை, கன நேரம் இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் நான் மூடி விட போகிறேன். மூடி போட்டு அப்புறம் வந்து கோழி சிக்கனை போட்டு எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு தடவை கிளறி போட்டு பாருங்கள், தண்ணி வத்திருச்சு. இப்போ கரம் மசாலா போடுவோம். இது நான் வீட்டில் செய்த கரம் மசாலா. அப்போ அதையும் போட்டுட்டு இந்த மாதிரி கிளறி விடுங்கோ. இந்த கிளறி போட்டு எல்லாம் சேர்ந்த பிறகு இப்போ வந்து கோழியை போடுவோம், சிக்கனை போடுவோம். பாருங்க, போட்டுட்டு அதையும் வடிவா எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுங்கோ. இது வந்து இப்படியே இந்த கெட்டியாக தான் இருக்கும். சரியோ? இந்த மாதிரி வடிவெல்லாம் கிளறி போட்டு பாருங்க, எல்லாம் சேரட்டும் வடிவா. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு லெமன் ஜூஸில் வந்து ஒரு கொஞ்சம், சரியா, கணக்காயில் ஒரு கொஞ்சம், பாதியில் பாதி, சரியா, அதையும் விட்டுட்டு அதையும் வந்து இப்படி வடிவா கிளறி விடுங்கோ. பாருங்க, கிளறி போட்டு இந்த மாதிரி ஒரு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விடணும். என்ன சொன்னால் அப்போ தான் அந்த வெங்காயத்தில் உள்ள சோஸ் எல்லாம் வந்து சிக்கனில் இறங்கும், கோழியில் இறங்கும், இறைச்சியில் இறங்கிக்கலாம் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். லெமன் ஜூஸ் முட்டை தானே, ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ திறந்தாச்சு பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி அந்த தனித்தன்மை ஒன்றும் இருக்காது. இப்போ வந்து உங்களுடைய வந்து முந்திரி பருப்பு கஜு இருந்தால் கொஞ்சம் போட்டுருங்கோ. போட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டுங்கோ. நிப்பாட்டி போட்டு கிளறி போட்டு இறக்கிடுங்கோ. அருமையான பட்டர் சிக்கன் ஒரு வித்தியாசமாக இருக்கும். இது வந்து இப்படி சும்மாவே சாப்பிடலாம். இப்போ நீங்கள் புட்டு, ரொட்டி, சோறோட வந்து அப்படியே சும்மா அப்படி வச்சு சாப்பிட அவ்வளோத்துக்கு சூப்பராக இருக்கும். வாங்க ஒரு போல்டு எடுத்து போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான Chicken Butter masala ஈரத்தன்மையாக இல்லாமல் அப்படியே வரட்டி சூப்பராக எடுத்தது. இந்த மிளகாய் பாருங்க, இந்த மாதிரி இதை எடுத்து சாப்பிடக்கலாம் வந்து உரைப்பும் இருக்கும், அதே நேரத்தில் வந்து டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இதுக்கு மேலே சும்மா அப்படியே பட்டும் படாமல் கொஞ்சம் அப்படியே இந்த முந்திரி பருப்பும் இந்த கஜுவும் தூவி விட்டால் பாருங்கள் எப்படி இருக்கும்னு சொல்லி அருமையாக இருக்கும். செய்து பாருங்க, இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். சாப்பாடு நடுவில் ஒரே மாதிரி செய்கிறதானே, அப்போ வித்தியாசமாக செய்து சாப்பிடக்கலே நல்லா இருக்கும். இந்த வெங்காயம் வந்து முக்கால்வாசி வெந்திருக்குது. அப்போ வாயில் வந்து அந்த வெங்காயமும் கடிபடும். அப்போ அந்த கோழி சிக்கனும் இப்படி சாப்பிடக்குள்ள வந்து சாப்பாடு டூ ருசி வந்து வேறு லெவல். பாருங்க, அருமையாக சும்மா அப்படி இதமாக வெந்திருக்கு. உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். பாய்.